அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறது எம்ஜிஆருடைய சமாதி. இந்த எம்ஜிஆருடைய சமாதிக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா jayalalitha என்ற சமாதி இருக்குது. இரண்டு சமாதியும் அழகாக இருக்கின்றன. இதை விட அங்கே எப்பவும் சனம் நடமாட்டமான இடம். அது காரணமாக அங்கு எப்பவும் அதை பார்வையிடுறதுக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் ஒவ்வொரு நாளும் வந்து போய்கொண்டே இருப்பார்கள். இதற்கு இருபத்தி நாலு மணி நேரமும் போலீஸ் பாதுகாப்பு. இது இப்படி இருக்க தமிழருக்கும் இந்தியாவுக்கும் பெருமை சேர்த்த அப்துல் கலாம் என்ற சமாதியை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அங்கே அது அப்படியே இருக்குது. அங்கே இன்னும் ஒரு ஆக்கப்பூர்வமான வேலையும் செய்யவில்லை. இப்போவும் கால்நடைகள் அங்கே உலாவி வருகின்றன. இதற்கு என்ன காரணம் என்று இன்னும் புரியவில்லை. இதை விட உலகுக்கே வழிகாட்டிய ராஜராஜ சோழனின் சமாதி அழிவின் விளிம்பில் நிற்கிறது தான் கவலைக்கிடமான ஒரு செய்தி. நன்றி, வணக்கம். என்னும் ஒரு புதிய வீடியோட மீண்டும் சந்திப்போம்.